அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். நிறைய அன்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்க ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமாக புத்தகமாக காதல்னால இன்றைக்கி எல்லாரும் எவ்வளோ வேதனைப்படுறாங்க, காதல்னால எல்லாரும் மன மகிழ்ச்சி அடைகிறாங்க, வாழ்க்கைக்கு உண்டான ஒரு அர்த்தமே காதல் தான் அப்படிங்கிறதுல காதலில் வந்து இளம் வயதினருக்கு இன்பமும் பெற்றோர்களுக்கு துன்பமும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் காதல் ஜோதிடம், காதலை பற்றின தெளிவான விளக்கங்கள் கொடுக்கறதுக்காக இந்த புத்தகத்தை வெளியிடுறேன். இந்த புத்தகத்துடைய தலைப்பு வந்து காதல் ஜோதிடம், யார் காதலிப்பார்கள், யாருக்கு காதலில் வெற்றி ஏற்படும், யாருக்கு காதலில் தோல்வி ஏற்படும், முறையற்ற கள்ளக்காதல் யாருக்கு, கள்ள தொடர்பு யாருக்கு ஏற்படும் போன்ற அற்புதமான விஷயங்கள் அடங்கிய புத்தகம். காதல் இல்லையேல் சாதல் என்ற கூற்றுப்படி காதலால் இன்றைக்கு அவமானங்களும் தற்கொலைகளும் அதிகமாகின்றன. காதலிக்கும் இளைஞர்களுக்கும் தன்னுடைய காதல் நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு மன வேதனையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும். இதில் உள்ள தலைப்புகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு காதல் வரும், 12 லக்கணங்களுக்கான காதல் உணர்வுகள், காதலை தூண்டும் ராசிகள், நட்சத்திரங்கள், திதிகள், யாருக்கு லவ் மேரேஜ் தான் நடக்கும், யார் ஓடி போய் லவ் மேரேஜ் செய்வார்கள், ஃபேஸ்புக் மூலம் யாருக்கு காதல் வரும், உதாரண ஜாதக விளக்கம், வயசு வித்தியாசமுள்ள காதல் யாருக்கு வரும், உதாரண ஜாதக விளக்கம், தன்னை விட வயது குறைந்த ஆணின் மீது எந்த பெண்ணுக்கு காதல் வரும், உதாரண ஜாதக விளக்கம், தன்னை விட வயது மூத்த ஆணின் மீது எந்த பெண்ணுக்கு காதல் வரும், கள்ளக்காதல் யாருக்கு வரும், உதாரண ஜாதக விளக்கம், காதல் தோல்வி யாருக்கு ஏற்படும், உதாரண ஜாதக விளக்கம், ஒன் சைடு லவ்வால் ஒருதலை காதல் யாருக்கு, உதாரண ஜாதக விளக்கம், யாருக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவர் மேல் காதல் வரும், காதலால் ஆணவ கொலையாக்கப்படும் நிலை யாருக்கு, ஐந்தாம் அதிபதி காதல் ஸ்தானாதிபதி 12 ஸ்தானங்களில் நமது ஜாதகத்தில் 12 ஸ்தானங்களில் அமர்ந்த போது ஏற்படுத்தும் காதல் அமைப்புகள் போன்ற தலைப்புகள் கீழ் விளக்கங்கள் இருக்குதுங்க. அற்புதமாக இருக்கும் இந்த புத்தகம். காதல் ஜோதிடம், ஜோதிடர்களுக்கு வந்து காதல் சம்பந்தமாக வழிகாட்டுறதுக்கு ஒரு அற்புதமான புத்தகமாக இருக்கும். இந்த புத்தகத்தை வந்து உருவாக்குறதுக்காகத்தான் ஒரு குழுவை, வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் தரேன். அதை கிளிக் பண்ணி இந்த புத்தகத்துக்கு விருப்பம் உள்ளவங்க அதை இணைச்சிக்கோங்க. இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் என்னுடைய டெலிகிராம் நம்பர் ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகுது இல்லையா, 8248775544 2 என்ற டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் எப்போனாலும் என்கிட்ட வாங்கிக்கிடலாம். ஸோ இந்த பதிவுக்காண்டி தான் இந்த யூடியூப் பதிவே. பொறுமையாக பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. வழக்கம் போல் நேமாலஜி பலன்கள் தொடரும். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.